இறைவா உன்னருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயம் நன்றி. மலரான நபியின் மணமான ரௌதா அகமார காண அழைத்தாயே நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுல்லாஹி அலதீம். நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅது. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் இந்த மகத்துவமிக்க புனிதமான ரமதான் மாதத்திலே அல்லாஹ் இணையத்தின் வாயிலாக உங்களை சந்தித்து ஒரு சில விஷயங்களை பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை நல்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, நாம் மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், புதுமடம் இலக்கிய மேடை ஒரு அருமையான சேவையை மேற்கொண்டு சிறுவர்களுடைய அந்த பேச்சு திறனை, அவர்களுடைய அனைத்து விதமான பயான் கலைகளை வளர்த்திடுவதற்காக வேண்டி ஒரு மாபெரும் ஒரு முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், பல சிறு பிள்ளைகள் மார்க்க சொற்பொழிவுகளை ஆற்றி நம்மையெல்லாம் மெய்சிலிர்க்க வைப்பதுதான் நமக்கு ஒரு கண்கொள்ளாத காட்சியாக இருக்கிறது. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சூரத்து அர் ரஹ்மான் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் பேசுவான், அல்லமஹுல் பயான் அப்படின்ட்டு. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் நமக்கு என்ன செய்கிறான், பயானை கற்பித்து தந்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் என்ன செய்கிறான், நமக்கு ஒரு அறிமுகத்தை தருகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இன்ன மினல் பயான் ல சிஹரா, பேச்சு கலையிலே ஒரு வசீகரம் இருக்கிறது என்பதாக நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியமானவர்களே, பல சிறு பிள்ளைகள் இந்த இணையத்தின் வாயிலாக பலவிதமான இஸ்லாமிய சிந்தனைகளை நமக்கு தருவது இருக்கிறதே, அது உண்மையிலேயே அவர்களை அவர்கள் நம்மை வசீகரிப்பது ஒரு மிகப்பெரிய ஆனந்தமாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு மௌலிதின் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம், ஒவ்வொரு குழந்தைகளும் அது இஸ்லாமிய மார்க்கத்தின் மீதுதான் பிறக்கிறது. அவர்களுடைய தந்தைகள், தகப்பனார்கள், அவர்களுடைய குடும்பங்கள், கோத்திரங்கள் அவர்களை மாற்றுகிறதே தவிர அவர்கள் எல்லாம் இஸ்லாத்தில் தான் பிறக்கிறார்கள் என்று நம்ம ரசூலுல்லாஹ் சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயங்களை நமக்கு என்ன செய்திருக்கிறார்கள், நன்மையாக கருதி அந்த மூன்றுமே நமக்கு ஒரு பெரும் பெருமையை தேடித்தரும் விதமாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ஒன்று நிலையான தர்மம், சதக்கத்துல் ஜாரியா, இரண்டாவது பெற்றோர்களுக்கு துஆ செய்யக்கூடிய குழந்தை, மூன்றாவது நல்ல ஒழுக்கமுள்ள குழந்தை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒழுக்கமான குழந்தையை நாம் வளர்ப்பது இருக்கிறதே, அதுதான் நமக்கு இஸ்லாம் காட்டி தந்த ஆக சிறந்த வழிமுறையாக இருக்கிறது. இன்றைக்கு இணையத்தினுடைய அந்த போகிற போக்கு இருக்கிறதே, பல சிறு பிள்ளைகள் நாசமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு சிறு குழந்தைகளில் இருந்து பெரு குழந்தை வரைக்கும் இணையதளத்திலே வைரலாக வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்விதமான முயற்சிகளை எடுத்து அந்த முயற்சிகளிலே அவர்கள் பெரும் பெரும் ஃபேமஸாக மஷூராக அவர்களெல்லாம் பெரும் சிறப்பிற்குறித்தானவர்களாக மாறிவிடுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், மாற்றம் இருக்கிறதே, அது ஒரு நல்ல ஒரு நல்ல விஷயத்திற்கு இருக்குமே ஆனால் அது குழந்தைகளுக்கும் சரி, குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கும் அது சிறந்ததாக அமைகிறது. அதுவே அந்த குழந்தை அவனுடைய இந்த ஒரு முயற்சி இருக்கிறதே, அது தீயதாக இருந்தால் அந்த வளர்ச்சி இருக்கிறதே அவனுடைய பிற்கால வாழ்க்கையை நாசம் செய்யக்கூடியதாக இருக்கிறது. சமீபத்திலே பார்க்கிறோம், இஸ்லாமிய குழந்தைகள் அந்த பாடல்களுக்கெல்லாம் ரீல்ஸ் செய்து கொண்டு அது நடனமாட அதனுடைய பெற்றோர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள், அதை ஆர்வப்பட்டு ஆச்சரியப்படுத்துகிறார்கள். நடனம் ஆடுகிறது, பாட்டுகள் பாடுகிறது. இன்றைக்கு கொச்சை வார்த்தைகளிலே என்ன செய்கிறார்கள் குழந்தைகள், பல பாடல்களை என்ன செய்கிறார்கள், டப்ஸ்மா செய்து டிக்டாக் மூலியமாக, ஷேர் சாட் மூலியமாக அவர்கள் செய்யக்கூடிய அந்த வீடியோக்கள் இருக்கிறதே, அது இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியாக அவர்கள் இருந்தாலும் அவர்களுடைய உள்ளத்திலே அது ஒரு திறமையாக கருதினாலும் அவர்கள் வருங்காலத்திலே அவர்கள் எப்படி ஆகிவிடுகிறார்கள் என்று சொன்னால் ஒழுக்கம் கெட்டவர்களாக, மானசீகம் இல்லாதவர்களாக அவர்கள் மாறிவிடுகிறார்கள். அதுவே நம் இலக்கிய மேடை போன்ற இணையதளங்கள் எல்லாம் அழகான முறையிலே பலவிதமான இஸ்லாம், ஈமான், தக்குவா, தவக்குல் போன்ற த அந்த தலைப்புகளை கொடுத்து பேச சொல்லும் போது அவர்களுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த பேச்சாற்றலை வருங்காலத்திலே வளர்த்து விட்டு வருங்காலத்திலே அவர்கள் ஒரு முத்தகீன்களாக, இஸ்லாமிய பேச்சாளர்களாக, தந்தைக்கும் தகப்பனுக்கும் கட்டுப்படக்கூடிய ஒரு மாபெரும் செல்வங்களாக அவர்கள் மாறுவார்கள் என்பதிலே எந்தவித சந்தேகமில்லை. எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழக்கூடிய முஸ்லிமான அனைத்து பெற்றோர்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்ம குழந்தைக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், செல்போனை வாங்கி கையில கொடுத்துடுறோம். கொடுத்துட்டு நம்ம என்ன செய்யறோம், நீ வளர்ச்சிக்காக வேண்டி என்ன செய்ய, என்ன வேண்டுமானாலும் செய்ய, உன் திறமையை நீ வளர்த்துக்க, உன் திறமையை வளர்த்துக்கிட்டு நீ என்ன செய்ய, ஏதாவது ஒரு வகையில உன்னுடைய திறமையை கொண்டு நீ முன்னேறிக்கன்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனா அந்த குழந்தை தன் திறமையை எதுல காட்டுனா சிறந்து விளங்கும், எதுல காட்டக்கூடாதுங்கிறத நம்ம என்ன செய்யணுங்க, அதையும் போதனை செய்யக்கூடியவர்களாக அந்த குழந்தை வளர்ப்பினுடைய விஷயத்திலே நம்ம என்ன செய்யுங்க, சற்று நாம் கவனம் எடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த விஷயத்தை நாம் மனதிற்குள் கொண்டு வந்தோம் என்று சொன்னால் நம்முடைய குழந்தைகள் அருமையான எதிர்காலத்தோடு சிறந்த மாபெரும் இஸ்லாமிய பேச்சாளர்களாக ஒரு சிறந்த முன்னோடியாக இருப்பார்கள் என்பதிலே எந்தவித சந்தேகமில்லை. எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சேவை இருக்கிறதே மனப்பூர்வமான ஒரு ஒப்புக்கொள்ளப்பட்ட சேவையாக கருதுகிறோம். எனவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய ஊர்கள் மட்டுமல்லாமல் வாழுகிற காலமெல்லாம் நம்முடைய பிச்சிலங்கள் சந்ததிகள் எவர்களெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த ஈமான் யகீனிலே தவக்குல் தக்குவாவோடு பயணித்து சிறந்த மாபெரும் பொக்கிஷங்களாக இஸ்லாமிய போர் வாள்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆகக்கூடிய வாய்ப்பை அவர்களுக்கும் நமக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த புனிதமான நாளினுடைய பரக்கத்தின் காரணத்தினால் தந்துருள் பாலிப்பானாக.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை போன்று நம்முடைய ஆலிம்கள் உலமாக்களை போன்று சிறு குழந்தைகள் சிறந்து விளங்குவதற்கு ஒரு முன்மாதிரியை அல்லாஹ் தருவானாக. வருங்காலத்திலே பெரும் பெரும் அறிவியல் அறிஞர்கள், தத்துவ ஞானிகளை போன்று படிப்பிலையும் சிறப்பிலையும் சீர்விட்டு விளங்கக்கூடிய ஒரு மாபெரும் தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைத்து குழந்தைகளுக்கும் அல்லாஹ் தந்துருள்பாலிப்பானாக. அக்குழந்தைகளை வார்த்தெடுக்கக்கூடிய நல்ல பெரும் பெற்றோர்களாக நீங்களும் நானும் ஆகுவோம் என்ற ஒரு உறுதிமொழியை நாம் இந்த தருணத்தில் எடுத்துக்கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் பேசிய அனைத்தையும் நாம் கேட்ட அனைத்தையும் நம் வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்குண்டான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா.
மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரமதான், எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ரமதான், தங்க நபிநாதரும் போற்றிடும் ரமதான். மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரமதான், எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ரமதான்.